ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடியின் வணக்கம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா துலாமின் அதிபதி ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் விருச்சகத்தில் இருக்கிறார் கூட புதனோட இருக்கிறார் புதன் பாத்தீங்கன்னா யாரு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி அப்ப தந்தையின் மூலமாக தந்தை தந்தை மூலமாக சில செலவுகள் ஏற்படும் குடும்பத்தில் சில செலவுகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம் தந்தைக்காக சில வாய்ப்புகள் சில செலவுகள் அவர் உடல்நிலையாக இருக்கட்டும் இல்லைன்னா அவர் சுப யாத்திரைகள் போகக்கூடியது இல்லை நீங்க கூட சுப யாத்திரைகள் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தீர்த்த தலங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் அந்த யாத்திரைகள் மூலமாக சிறிய செலவுகள் ஏற்படும் அது உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கறதுக்காக தான் அதை நீங்க தாராளமாக செய்யலாம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நரம்பு கொஞ்சம் இழுக்கிறது கை காலில் கொஞ்சம் நரம்பு சம்பந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனால அந்த விஷயங்களும் அதனால சிறிய விரயங்கள் ஏற்படுவது வாய்ப்புகள் உண்டு கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் காலில் சின்ன இடிச்சுக்கிறது அடிப்படுறது இது போல விஷயங்கள் ஏற்படுவது வாய்ப்புகள் இருக்கும் வேற என்னங்க பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு தோணும் உங்களுக்கு பதினோராம் அதிபதி உங்களுக்கு மூணில் இருக்கிறார் பதினோராம் அதிபதி மூணுல இருக்கிறார் இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார் பதினோராம் அதிபதினாலே வெற்றிங்க வெற்றின்னு சாதாரண வெற்றி எல்லாம் இல்ல பெரிய லெவல் ஒரு ஹை போஸ்ட் சொல்லலாம் ரெண்டாவது ரேங்க் மூணாவது ரேங்க்ல அடிச்சா ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் நூத்துக்கு நூறு அப்படின்ற போல அப்ப இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானே மூணுல இருக்கிறார் அப்ப புதிய முயற்சிகள் வெற்றி தரக்கூடியதான் இருக்கும் சக்சஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அவர் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமா சப்போர்ட்டாக இருக்கும் அவங்க தந்தை சார்ந்த விஷயங்கள் சப்போர்ட்டாக இருக்குமா சப்போர்ட்டாகவே இருக்கும் இல்ல மனைவியின் தாய் ரொம்ப சப்போர்ட்டாவே இருப்பாங்க மாமியார் ரிலேட்டடான விஷயங்கள் அவருக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் கூட செவ்வாய் பகவான் இருக்கிறாரு சோ மனைவி மூலம் ஒரு வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மனைவி புதிதாக புதிய முயற்சிகள் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இல்லை கூட்டு ஒரு வருமானம் கிடைக்கும் அதாவது இவரு பிசஸ் பார்ட்னர் டிசஸ் பண்ணுவாரு அதுல இருந்து ஒரு ப்ராஃபிட் ஒரு கிடைக்கும் சோ இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில ஒரு புதிய முயற்சியின் மூலமாக புதிய உச்சத்தை எடை எட்டக்கூடியவர் யாருன்னா இந்த துலாம் ராசிகாரர்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிகர்களுக்கு நான்குக்கும் ஐந்துக்கும் மருந்து செனிஃபார்ன் ஆறுல இருக்கிறாரு சோ நாலுன்னு பாத்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் சொல்லுவாங்க தாயன்னு சொல்லுவாங்க சோ வீடு வண்டி வாகனத்துல சிறிய பழுதுகள் எப்படிதான் வாய்ப்புகள் உண்டு அதற்கான சிறிய செலவுகள் எப்படிதற்கான வாய்ப்புகள் உண்டு தாயான் உடல்நிலை கவனம் தேவை ரெண்டு இடத்துல ஒன்று நடக்கும் ரெண்டுமே நடக்கும் நடக்காது எனக்கு ஒத்தருக்கு தான் ஒன்று ஒன்று நடக்கும் அவ்வளோதான் இதெல்லாம் துலாம் ராசி எல்லாருமே பயப்படணும் அவசியம் இல்லை இல்லை உங்கள் வண்டியில் ஏதாவது நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணணும்னா தாராளமாக சர்வீஸ் விட்டுருங்க வண்டியை ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிவிடுங்க இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு இடிச்சு பண்ண வேண்டிய விஷயங்கள் எதுனா இருந்ததுன்னா அந்த விஷயங்களில் ஈடுபட்டுருங்க ஈடுபட்டு அந்த விஷயங்களை கரெக்ஷன் பண்ண விஷயத்தில் கரெக்ட் பண்ணிவிடுங்க அப்போ உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கீங்களா குழந்தை உடல்நிலை சரியில்லை இல்ல புதுசா குழந்தையே நம்மளுக்கு இல்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய துளம் ராசி மருத்துவ உதவியுடன் குழந்தையின் உடல்நிலை நலமாகும் ஏற்கா குழந்தை பிறக்கணும்னா கூட திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்து வந்தார் சரிங்களா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ஸோ மீனராசியின் அதிபதி பூர் எங்க இருக்கிறாரு ஒன்பதுல இருக்காரு துலாமுக்கு ஒன்பதுல இருக்காரு அப்ப குழந்தை பாக்கியம் நிச்சயமா இருக்கு யாருக்காவது ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருக்கீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் வழிபாடு

தொழில் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கும்போது போது பாத்தீங்கன்னா நம்ம சந்திர பகவான் வராரு சோ தொழில பாத்தீங்கன்னா புதிய முயற்சிகள் நீங்க மேற்கொண்டுட்டே இருப்பீங்க புதுசாக ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் அதனால் யாராவது தொழில் தொடங்க போகிறீங்க புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இருக்கும் உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் சுக்கரன் தான் அவர் எங்க ரெண்டுல இருக்கிறார் அப்போ என்ன பண்ண உங்களோட மறைமுகமான உங்க இருப்பு சார்ந்த பிரச்சனைகள் உங்களை உணவு உணவு வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்பாடுல இருக்கணும் உணவு கட்டுப்பாடா இருந்துச்சுன்னா மறைமுக பிரச்சனை ஏற்படாது வயிறு சார்ந்த அசிடிட்டி சார்ந்த பிரச்சனைகள் எப்படி வாய்ப்புகள் உண்டு ஆனால் துலாம் ராசி அன்பர்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உணவுல கட்டுப்பாடோட இருந்து தினமும் கடவுள் நம்பிக்கையோட நிறைய விஷயங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் மூணுல இருக்கிறார் சரிங்களா திருமணம் கூட்டத் தொழில் முயற்சிகள் சக்சஸை கொடுக்கும் யாரு கூட சேர்ந்து கூட்டத்தொழில் அது வாழ்க்கையில ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு திருமணத்திற்கான காலமா இது அப்படின்னு கேட்டோம்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி மூணில் இருக்கிறார் உங்களோட இளைய சகோதரர் மூலயமாக சரிங்களா இளைய சகோதரர் மூலயமாக இல்ல தந்தையின் மூலமாக ஆணோ பெண்ணோ அமைவதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு அதனால நீங்க போய்ட்டு பொண்ணு பையனை அங்கங்க தேட வேண்டாம் ஒண்ணு உங்களோட தம்பி தங்கச்சி இருப்பாங்க அவங்க அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிற யாரோ ஒரு ஆளா இருக்கலாம் இல்லை உங்களோட அப்பா வழியில் இருக்கிற ஒரு பர்சனா இருக்கலாம் உங்களோட வாழ்க்கை துணை ஸோ இந்த காலகட்டத்தில் இதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க வேற ஏதாவது சந்தேகங்கள் தான் தொடர்பு கொள்வோம் நன்றி வணக்கம்